எக்ஸ்ரே எடுத்து அதனை செயற்கை நுண்ணறிவு ஏஐ மூலம் ஆராய்ந்ததில் அதில் காசநோய் இருப்பது என்பது கண்டறியப்பட்டது. இந்த எக்ஸ்ரே எடுப்பதில் அந்த ஊடுகதிர்களின் மூலம் காசநோய் கண்டறிகிற இந்த பணி என்பது ஏஐ தொழில்நுட்பத்தால் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்களை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிய மெமோகிராம் போன்ற சிறிய அளவிலான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்த பயன்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இதில் பரீட்சார்த்த ரீதியாக சென்னையில் இருக்கிற ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை மற்றும் பெரியார் அரசு மருத்துவமனைகளில் இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு மூலம் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளும் திட்டம் பரிசோதனை பரீட்சார்த்த ரீதியில் செயல்படுத்தப்பட்டது. தற்பொழுது இதனை மேலும் விரிவுபடுத்துகிற வகையில், மேம்படுத்துகிற வகையில் ஏஐ தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தின் பயனை இந்த துறையில் அதிகரிக்கிற வகையில் ஒரு குழு ஒன்று நிர்ணயிக்க நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் நம்முடைய தமிழக அரசின் முதன்மைச் செயலாளர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் திரு செந்தில்குமார் ஐஏஎஸ் உள்ளிட்ட திரு செந்தில்குமார் ஐஏஎஸ், தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகத்தின் மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டத்தின் திட்ட இயக்குனர், தேசிய நலவாழ்வு குழுமத்தின் குழும இயக்குனர், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் இயக்குனர், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் துறையின் இயக்குனர், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் இயக்குனர், மாநில காசநோய் அலுவலர், கண் மருத்துவ பேராசிரியர், அதேபோல் கதிரியக்கவியல் பேராசிரியர் போன்ற இருபது வல்லுநர்களை இந்த குழுவில் இன்றைக்கு துறை நிர்ணயித்திருக்கிறது. இந்த குழு ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் எந்த மாதிரியான மாற்றங்களை, எந்த மாதிரியான வாய்ப்புகளை கண்டறிந்து இந்த துறையில் செயல்படுத்தலாம் என்கின்ற அறிக்கையை சமர்ப்பிக்கவிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து செயற்கை நுண்ணறிவு என்கின்ற வகையில் ஏஐ தொழில்நுட்பத்தை இந்த துறையில் முழுமையாக பயன்படுத்த இந்த துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
சார், இப்போ சரி சரி
என்னங்க?
ரேபிஸ் நாய்க்கடி.
அதான் இப்போ நாய்க்கடியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கடந்த காலங்களில் இந்த துறையில் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் நகர்ப்புற சுகாதார நிலையங்களிலும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. இங்கெல்லாம் நாய்க்கடி பாம்புக்கடி என்று வந்தால் அதற்கான மருந்துகள் என்பது எங்கேயும் இருக்காது. இந்த நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்து பொதுவாக வட்டார மருத்துவமனைகள், அதேபோல் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் இருக்கும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தான் தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நாய்க்கடியும் பாம்பு கடியும் அதிக அளவில் கிராமப்புறங்களிலும் குக்கிராமங்களிலும் மலை கிராமங்களிலும் தான் இருக்கும். எனவே கிராம பகுதிகளில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்பான ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கான ஏஎஸ்வி என்கின்ற மருந்தும் நாய்க்கடிக்கான ஏஆர்வி என்கின்ற மருந்தும் அங்கே வைத்து சிகிச்சை அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் தற்போது புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிற ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஆக இந்த எல்லா மருத்துவமனைகளிலும் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட இந்த மருத்துவமனைகளில் நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்கும் மருந்து இருக்கிறது. எல்லா மருத்துவமனை வாயில்களிலும் அதற்கான பிரதானமான வாயில்களில் அதற்கான பெயர் பலகைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவிலேயே ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்கும் மருந்து இருப்பது என்பது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான். இது இது மட்டும் இல்லை, இந்த நாய் இன்றைக்கு தெருநாய்கள் அதிகரிப்பது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முதன்முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலேயே ஒரு கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. அதில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள், நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள், இந்த துறையின் அமைச்சராகிய நான், அதேபோல் ஏராளமான தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டு அதை கட்டுப்படுத்துவதற்கு, நாய் பெருக்கத்தை குறைப்பதற்கு, இன அதனுடைய இனப்பெருக்கத்தை குறைப்பதற்கு பல்வேறு வகையான நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கைகள் தற்போது சென்று கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜியில் ரஷ்யாவில் வந்து புற்றுநோய்க்கான மருந்து எல்லாம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டு ரொம்ப முன்னேறி வருது.
அதான் இப்போ இந்த புற்றுநோய், காசநோய் இதை கண்டுபிடிப்பதற்கு ஏஐ தொழில்நுட்பம் வந்து உதவியாக இருக்குங்கிறத ஏற்கனவே நிரூபணமாயிருக்கிறது. எனவே நிரூபணமான அதை இதை செயலாக்கம் செய்வதற்கு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையும் பெரியார் மருத்துவமனையும் இன்றைக்கு பரீட்சார்த்த ரீதியாக அங்கே தொடங்கப்படுகிறது தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் வெற்றியும் கிடைத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதை முழுமைப்படுத்துவதற்கு எல்லா நிலைகளிலும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எப்படியெல்லாம் எடுப்பது என்பது குறித்து ஒரு முழுமையான அறிக்கையை பெற வேண்டும் என்கின்ற வகையில்தான் துறையின் செயலாளர் உள்ளிட்ட, அதாவது டிஎன்ஹெச்எஸ்பி ப்ராஜெக்ட் டைரக்டர், என்ன என்ஹெச்எம்மோட நம்ம அவங்க குழும இயக்குனர், நம்முடைய துறையின் செயலாளர், டிஎம்இ, டிபிஹெச், டிஎம்எஸ் போன்ற ப பல்வேறு உயர் அலுவலர்களுடன் கூடிய ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவுக்கான அரசு ஆணை நேற்றைக்கு முன்தினம் வெளியிட்டிருக்கிறோம். மிக விரைவில் அந்த குழு கூடி இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை எப்படியெல்லாம் இந்த துறையில் பயன்படுத்தலாம் என்பது குறித்து அவர்கள் பல்வேறு வல்லுநர்களுடன் ஆராய்ந்து முடிவெடுத்து அறிவிப்பார்கள்.
இந்த ஃபீவர் கேம்ப்பு ரெயின் இந்த பருவமழை காலம் ஃபீவர் கேம்ப் வந்து முன்கூட்டியே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு
ஆமாம், இப்போ ஒவ்வொரு வருஷமும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் பல்வேறு துறைகளை வைத்து, குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை, நகராட்சி அமைப்பு, நகராட்சி அமைப்பு, அந்த அமைப்புகள், ஊராட்சி அமைப்புகள், இந்த மூன்று துறைகள் மட்டுமல்லாது பல்வேறு சேவை துறைகளை ஒருங்கிணைத்து வடகிழக்கு பருவமழைக்கு எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பது என்பது குறித்து ஒரு கூட்டம் நடத்துவோம். அது ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட உயர் அலுவலர்கள், பல்வேறு துறையின் செயலாளர்கள் அதில் கலந்து கொள்வார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த கூட்டம் நடத்தப்பட்டு வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், ஒவ்வொரு துறைக்கும் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது குறித்தான அறிவுரைகள் எல்லாம் வழங்கப்படும். அந்த வகையிலான கூட்டம் வருகிற பத்தொன்பதாம் தேதி மாலை பத்தொன்பது பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இதே ஓமந்தூரார் மருத்துவ மருத்துவமனை வளாகத்தில் கூட்ட அரங்கில் அந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது.
சார், அந்த இது செவிலியர்கள் தான் காணல, கன்சால்டேட்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்புவது என்பது தொடர்ந்து எம்ஆர்பி நிர்வாகத்தின் சார்பில் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த மாதம் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கு பணி ஆணைகள் தரப்பட்டது. இன்றைக்கு ஏற்கனவே எம்ஆர்பியின் மூலம் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் பணியில் அப்ப பணியில் அமர்த்தப்பட்ட ஒப்பந்த அடிப்படையிலான ஆய்வக தொழில்நுட்புணர்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் இன்றைக்கு அவர்களுக்கு பணி வரன்முறை ஆணைகள் வழங்கப்படுகிறது. இந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் கடந்த ஐந்தரை ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களுக்கான அந்த மாதாந்திர ஊதியம் என்பது ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் என்கின்ற அளவில் இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு பணி நியம் நியமனமும் தற்காலிக பணி நியமனங்களை எல்லாம் வரன்முறைப்படுத்துதல், ஒப்பந்த பணி நியமனங்களை வரன்முறைப்படுத்துதல், காலி பணியிடங்களை நிரப்புதல் போன்ற பல்வேறு பணிகள் இன்றைக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆய்வக நுட்புணர்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் வரன்முறை ஆணைகளை பெற்றிருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்களுக்கு சற்றேறக்குறைய முப்பதாயிரத்திற்கு மேல் ஊதியம் கிடைக்கப்பெறும் என்கின்ற நிலையில் இன்றைக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நபர்களுக்கு வரன்முறை பணி வரன்முறை ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. அதேபோல் தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறையில் முதுநிலை பகுப்பாய்வாளர்கள் ஒரு பதினைந்து காலி பணியிடங்கள் இருந்தது. அதற்காக எம்ஆர்பியின் சார்பில் நோட்டிஃபிகேஷன் செய்து தேர்வு நடத்தி தேர்வில் கலந்து கொண்டவர்களில் பதினைந்து பேர் இன்றைக்கு தேர்வாகி அவர்களுக்கும் பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. ஆய்வக தொழில்நுட்ப தொழில்நுட்புணர் நிலை ரெண்டு ஒரு மூன்று காலி பணியிடங்கள் இருந்தது. அந்த மூன்று காலி பணியிடங்களும் எம்ஆர்பி மூலம் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கும் பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறையில் முதுநிலை பகுப்பாய்வாளர்கள் பதினைந்து, ஆய்வக தொழில்நுட்புணர் நிலை ரெண்டு ஆகிய இரண்டு பணிகளையும் சேர்த்து பதினெட்டு பேருக்கு புதிய பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே எம்ஆர்பியின் சார்பில் ஒப்பந்த அடிப்படையில் பணியா கடந்த நாலு ஐந்தரை ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி கொண்டிருந்த நாற்பத்தி ரெண்டு பேருக்கு பணி வரன்முறை ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒவ்வொரு பணி நியமனமும் மிக நேர்மையான வகையில் வெளிப்படைத்தன்மையோடு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவர் பணியிடங்கள் நிரப்புகிற பணியாக இருந்தாலும் செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் என்று எல்லா காலி பணியிடங்களும் வெளிப்படைத்தன்மையோடு நிரப்பப்பட்டு வருகிறது. எம்ஆர்பியின் சார்பில் இதுவரை எம்ஆர்பி ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு பணி நியமன ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள், மருந்தாளுநர்கள், உணவு பாதுகாப்பு அலுவலர்கள், இளநிலை பகுப்பாய்வாளர்கள், இயன்முறை சிகிச்சையாளர்கள், ஆய்வக நுட்புணர்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது.
இரநூத்தி எண்பத்தி ஒரு பேருக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி ஒன்பது பேருக்கு ஒப்பந்த அடிப்படையிலான செவிலியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று தற்காலிக செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கான பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. அதேபோல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ரெண்டாயிரத்தி பதினோரு புதிய பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது நேஷனல் ஹெல்த் மிஷன் மூலமாக டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் வாயிலாக இன்றைக்கு பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு மருத்துவர்கள், ஏஎன்எம், சுகாதார ஆய்வாளர்கள், ஸ்டாஃப் நர்ஸ், டென்டல் அசிஸ்டன்ட் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாட்டில் புதிதாக துவக்கப்பட்ட எழுநூற்றி